நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வல்லரசு கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறேன். எனக்காக நாற்பது நாட்கள் அஹ், ஐயா கிட்ட உபதேசம் வாங்கி ஒரு நாலு வருஷம் ஆகுது. அஹ், பல அனுபவங்கள் இருந்தது. இதில் இந்த நாற்பது நாட்கள் வந்து கொஞ்சம் விசேஷம். இனி நான் வெளியே போய் எப்படி இருக்க போகிறேன்றது, இனி எவ்வளோ சிறப்பாக வாழ போகிறேன்றது என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நான் ஒரு நல்ல சிறந்த மனிதனாக வாழ்வேன், நல்லா வாழ்வேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு கிடைச்ச குரு அந்த மாதிரி. குடியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியும், ஐயா கூட இருந்திருப்பீங்க, போவீங்க, வருவீங்க. ஐயாவை சத்சங்கத்தில் பார்க்குறது வேறு, அப்புறம் ஐயாவை வந்து நேரில் பார்க்குறது வேறு. நாற்பது நாள் இன்னும் வேறு. நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நாற்பது நாள் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணணும். நீங்கள் கடவுளோட உறவாடணும் அப்படின்னாலும் இந்த நாற்பது நாள் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணுன்றது என்னுடைய விருப்பம்.
வெளியில் போய் லைஃப்பில் வாழ்கிறப்ப இருக்குது. அதுக்கு வந்து இந்த நாற்பது நாள் கிளாஸ் வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். இங்கே வந்து ஐயா வந்து கண்டென்ட் டெலிவரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஐயா நம்மளை கவனிக்கிறாங்க. நமக்கு வந்து நாற்பது நாள் ஐயாவை வந்து உள்வாங்கிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம குற்றங்களை நம்மகிட்ட இருக்கிறது நல்லது கெட்டது ரெண்டையுமே ஐயா சுட்டி காமிச்சு சொல்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இங்கே இருக்குது. கிளாஸ் மட்டும் இல்லாமல் பர்சனலாக நமக்கான ப்ராப்ளங்கள், நம்மகிட்ட இருக்கிற நிறைய குறைகள் எல்லாம் நிறையா வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஒரு சுத்தமாக குற்றங்கள்லாம் ஐயா சொல்லிடுறாங்க. திருந்தறதுக்கு இப்படி இருக்கலாம், இதெல்லாம் சரி, இது இப்படி நீ இருக்கிற, இதெல்லாம் உங்கள்கிட்ட சரி, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி சுட்டி காட்டிடுறாங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஐயா சொல்கிற கண்டென்ட்டையும் உள்வாங்கிக்க முடியுது. நம்மளை திருத்திட்டு வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாற்பது நாள் கிளாஸ் இருக்குது.